அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். அதாவது இந்த தொடர்ச்சியான அலர்ஜிக் ரைனைட்டிஸ் சைனசைட்டிஸ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஒரு நபர் ஐம்பது வருஷம் அவருக்கு அவருக்கு வயது வந்து ஐம்பது ஐம்பது ஆண்டுகளாக அவர் வந்து ஏசியில் போவார், ஃபேனில் இருப்பார், குளிர்ச்சியெல்லாம் குடிப்பார், எல்லாமே செய்வார், மழையில் நனைவார், ஒரு தும்மல் கூட அவருக்கு வந்ததில்லை, எந்த இஷ்யூவும் இல்லை. இப்போ ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக தொடர்ச்சியாக nasal conjesion இருக்குது. மூக்கு அடை மாறி மாறி அடைப்பு இருக்குது, மார்னிங் எழுந்தோடனே ரன்னிங் நோஸ் இருக்குது, நிறைய அடுக்கு தும்மல் வருது, நேசல் பிளாக் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ வந்து இம்யூ இம்யூனோ சிஸ்டம் தான் இவருக்கு மாறி இருக்குது. உங்களோட இம்யூன் சிஸ்டம் அதுக்கு ரியாக்டிவாக இருக்குது. அல்லது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு யாருக்காவது இருந்திருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்க பேரண்ட்ஸில் ஒரு சிலவங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கப சம்மந்தமான பிரச்சனை, சுவாச நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை இருந்திருக்கு. அப்போது ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் வருமா, எனக்கு இம்யூன் சிஸ்டம் எனக்கு அப்படி சென்சிட்டிவாக இருந்தால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த வந்திருக்கணும்ல அப்படின்னு கேட்குறாரு. நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறீங்க. ஐம்பது வருஷம் இல்லை, twenty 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 five thirty எந்த ஏஜில் வேணாலும் வரலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமலும் இருந்திருக்கலாம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏன் இவ்வளோ லேட்டர் ஸ்டேஜில் ஏஜில் உங்களுக்கு வருதுன்னா காரணம் என்னென்னா, நம்ம இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு ரியாக்டிவ் சிஸ்டம் தான். அதாவது ஒரு கிருமி உள்ளே போகுதுன்னா அன்னைக்கு தான் அது வேலை செய்யுது, அந்த கிருமிக்கு எதிரான பொருட்களை உருவாக்குது. மற்ற நாட்களில் அதோட எப்பவும் செய்யக்கூடிய டிஃபால்ட் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும்தான் நம்ம இம்யூன் சிஸ்டம் பண்ணுது. அப்போ ரியாக்டிவாக தான் நம்ம இம்யூன் சிஸ்டம் வேலை செய்யும். குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே நம்ம இம்யூன் சிஸ்டம் ஓவர் ரியாக்டிவாக தானாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பர்சன்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு அளவீட்டில் நம்ம எடுத்துக்கலாம். இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு எனக்கு ஒரு பத்துக்கு எட்டு பாயிண்ட் தான் எனக்கு ட்ரிகர் ஆகிட்டு இருக்குது பை பர்த்லேருந்தே அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் ஏஜுக்கு அப்புறமா பத்துக்கு ஒன்பது பாயிண்ட்டோ பத்துக்கு பத்து பாயிண்ட்டு ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எந்த காரணமும் இல்லை, தானாகவே வர்றது தான். இதுக்கான ரீசன்ஸ் நம்மளால் எந்த ரிசர்ச்லேயும் அப்படி கண்டுபிடிக்க முடியல. ஸோ எந்த ஏஜில் வேணாலும் உங்களுக்கு அலர்ஜியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இம்யூன் சிஸ்டம் ஹைப்பராக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஒரு சில தெரிஞ்ச ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னா, வேக்சினேஷன். இந்த கோவிட் வேக்சினுக்கு அப்புறமும் நிறைய பேரோட இம்யூன் சிஸ்டம் கொஞ்சம் மாறி இருக்கு. கோவிட் வந்தவங்க, கொரோனானால் அஃபெக்ட் ஆனவங்க, அவங்களோட இம்யூன் சிஸ்டமும் மாறி இருக்கு. அல்லது அந்த டைமில் நிறைய ஸ்டீராய்ட்ஸ் எடுத்துருக்கிறாங்க, இல்லை நிறைய மருந்துகள் பயன்படுத்தியிருக்கிறாங்கன்னா அந்த அந்த பி சீசனுக்கு அப்புறமா இம்யூன் சிஸ்டம் ஹைப்பராக வேலை செய்ய அல்லது கம்மியாக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. மூணாவது, ஒரு குறிப்பிட்ட ஸ்டே ஏஜுக்கு மேலே வரக்கூடிய ஒரு சில லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ், நிறைய சுகர் ப்ராப்ளம் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குன்னா இதன் காரணமாக இம்யூன் சிஸ்டம் சம்டைம்ஸ் ரியாக்டிவ் அலர்ஜிக்காக வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அண்ட் ட்ரக்ஸ், ஒரு மிடில் ஏஜுக்கு அப்புறம் சில மருந்துகள் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் வரலாம். இப்போ ஹார்ட் மெடிசனோ அல்லது வந்து கொலஸ்ட்ரால் டேப்லெட்டோ, பிபி டேப்லெட்டோ, சுகர் டேப்லெட்டோ ஏதாவது ஒன்று போடலாம். அந்த டேப்லெட்டோட இம்பேக்டில் கூட சம்டைம்ஸ் இந்த இம்யூன் சிஸ்டம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்டு ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டிருக்கிறீங்க, ஏதோ ஒரு டைஃபாய்டோ வேறு ஏதோ ஒரு ஃபீவர் வந்திருக்குது, நிறைய ஆன்டிபயோட்டிக்ஸ் யூஸ் பண்ண வேண்டி இருந்தது அப்படின்னா அந்த கோர்ஸுக்கு அப்புறம் கூட இம்யூன் சிஸ்டம் ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிடில் ஏஜில் இவ்வளோ நாள் இல்லாமல் எனக்கு வந்து குளிர்ச்சி தாங்க முடியல, இவ்வளோ நாள் இல்லாமல் எனக்கு இப்போ சளி கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது, வீசிங் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அதை பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க, ஆச்சரியப்படாதீங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது. இதை யூஸ்வலாக பண்ணக்கூடிய நேச்சுரலாகவே ஆன்டி அலர்ஜிக் கோர்சஸ் இருக்குது, இயற்கையான இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் இருக்குது, அதை எடுத்து சரி பண்ணிக்க முடியும். அதுக்கான ஒரு சில மூலிகை வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இன்ஃபேக்ட் போன வீடியோலையும் எப்படி நம்மளோட அலர்ஜிக் லெவலை ஈஸியாக எப்படி இம்யூனோ மாடுலேஷன் தெரப்பி மூலமாக சரி பண்ண முடியுங்கிறத பற்றியும் போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்க்கலன்னா பழைய வீடியோவை பார்த்து அதில் ஒரு சில பொருட்கள் குறிப்பிட்டிருக்கிறேன், அதை குறிப்பெடுத்து வைத்துக்கொண்டு நீங்களே வீட்டில் வாங்கி பயன்படுத்தலாம். அல்லது உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆயுஷ் டாக்டர் கன்சல்ட் பண்ணியும் ட்ரீட்மெண்ட் எடுத்து இதை நல்லபடியாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கொள்ள முடியும். ஏதாவது கமெண்ட் இருந்தால், உங்களோட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.